இப்படி சீமாத்த பிடிச்சிட்டின்னா ஆ இதெல்லாம் உன்னோட முடிதான். எப்படி கூட்டுறதே? இப்படியே ராவடி பண்ணுனா எப்படி கூட்டலாம்? எங்கேயும் கூட்ட முடியாது. இந்த சீமாத்தை வச்சு நீ என்ன பண்ண போகிற? என்னடி பண்ண போகிற பட்டு? பட்டு, இந்த சீமாத்தை பிடிச்சி நீ என்ன பண்ண போகிறேன்னு மட்டும் சொல்லு. என்ன பண்ண போகிற? இவ்வளோ ஹைட்டுக்கு குதிச்சு அதை பிடிச்சி நீ என்ன பண்ணுவ? விழுந்தீன்னு என்ன ஆகிறது? ஆ விழுந்தீன்னா என்ன ஆகிறது? இதெல்லாம் உன்னோட முடிதேண்டி. பெட்டில் ஏறி படுத்துக்கிறேன். ம் எவ்வளோ முடி இருக்கு பட்டு. விடு கூட்டலா விட்றி. சீமாத்தை பிடிச்சிட்டு எவ்வளோ குதிப்ப நீ? எவ்வளோடி குதிப்ப? எவ்வளோ குதிப்ப? ஐயோ பிடிச்சிக்குது கையில். பெரிய கை கை பார், கை கையப்பார், கையை கையப்பாரு. பெரிய ஆளுவ. மரியாதையாக போ, தள்ளிக்கோ.